யாழ்ப்பாண மாவட்டத்திலே இதுவரை எலிக்காய்ச்சல் நோயினால் 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 24 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 24 பேரும், மருதங்கேணி பிரிவிலே 6 பேரும், சாவகச்சேரி பிரிவிலே 4 பேருமாக மொத்தமாக இதுவரை 58 நோயாளர்கள் எலிக்காய்ச்சலினாலே வைத்தியசாலைகளிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே மொத்தமாக 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதிலே 6 யாழ்ப்பாண மாவட்டம், 1 முல்லைத்தீவு மாவட்டம். முதலாவதாக பொதுமக்களுக்கு நாங்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கேட்டிருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த நாட்களிலே ஏற்பட்ட இறப்புகள் பெரும்பாலும் தாமதமாக வந்த நோயாளர்கள் மத்தியிலே தான் இறப்புகள் ஏற்பட்டது. உடனடியாக ஆரம்பத்திலேயே வந்த நோயாளர்களை சிகிச்சை அளிக்கும் போது அவர்கள் பூரணமாக குணமடைவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்ற போது நாங்கள் இன்று முதல் இந்த ஆபத்து இலக்கினருக்கு இந்த டாக்ஸிசைக்ளின் என்று சொல்லுகின்ற அந்த தடுப்பு குளிசையை வழங்குகின்ற ஏற்பாடு இன்று முதல் செய்திருக்கின்றோம். எங்களுக்கு இதுவரை வந்த நோயாளர் இந்த 58 நோயாளர்கள் எடுத்துக்கொண்டால்.
இதேவேளை நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற சுகாதார அமைச்சின் செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்கவும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
රෝගීන් 50ක් පමණ වාර්තා වෙනවා.
50 நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். நோய் நிலைமை தற்போது குறைவடைந்துள்ளது. இது தொடர்பில் 2.5 மணித்தியாலம் ஜூம் தொழில்நுட்பத்தின் ஊடாக கலந்துரையாடல் நடத்தினோம். இதனூடாக லெப்ரோஸ்பைரோஸ் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. தொற்று நோயியல் பிரிவின் குழு ஒன்று இது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ளது. லெப்ரோஸ்பைரோசில் எனப்படும் இந்த நோய் சில பிரதேசங்களில் பரவுகின்றது. தெற்கு பக்கத்திலேயே அதிகமாக அவதானிக்க முடிந்தது. வெள்ள நிலைமையின் பின்னரே அதிகமான நோய் நிலைமை பதிவாகியுள்ளது. அவ்வாறு இல்லையாயின் வயல் வேலை செய்யும் சந்தர்ப்பத்தில் நோய் ஏற்படும். வெள்ளத்துக்கு பின்னர் நீர் வடிந்தோடாமையால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நாம் கருதுகின்றோம்.
ඒ තුල ඇති වුණු දෙයක් විදියට.